எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் சில ஊர்களில் வேடிக்கை வைக்க போகிறது மாதிரி சில நோட்டீஸ்கள், பல பிரம்மாண்டமான பரிசு அறிவிப்புகளோட சில நோட்டீஸ்கள்லாம் வந்திருக்கும். அந்த வேடிக்கையை பற்றின தகவல் புரிதல் எனக்கு சரியாக கிடைக்கல. அந்த கான்டாக்ட் வேடிக்கை நடத்தக்கூடிய நபர்கள்ட்டையோ அல்லது அது தெரிஞ்ச நண்பர்கள்ட்டையோ என்னால் பேச முடியல. அதனால் இப்போ நான் நோட்டீஸ் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இதை பற்றின தகவல் எனக்கு சரியாக கிடைக்கல. யாருக்காவது உறுதிப்படுத்தும் பட்சம் தகவல் கிடைச்சா நம்ம சேனலுக்கோ அல்லது கீழே கமெண்ட் பாக்ஸ்லேயோ இது உறுதியாக நடக்கும், இல்லை இல்லை நடக்காது அப்படிங்கிற தகவலை நீங்கள் எனக்கு குறிப்பிடுங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்களா, இந்த நோட்டீஸ் போட்டிருக்கக்கூடிய அந்த வேடிக்கை நடக்கும், விழா கமிட்டியிலிருந்து அறிவிப்பு கிடைக்குது, உண்மையிலே அனுமதி கிடைச்சு அந்த வேடிக்கை நடக்க போகுது அப்படிங்கிற தகவல் நம்ம tamilan ட்ரெண்டிங்க்கு தெரிய வரும் பட்சத்தில் கண்டிப்பாக அதை தனியாக ஒரு வீடியோ எடுத்து போட்டு அந்த வேடிக்கையை சிறப்பாக செம்மையாக நடத்துறதுக்கு நம்ம அந்த வேடிக்கையை வெளியில் கொண்டு போகலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு முன்னாடி நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இனி நடக்க போகிற jallikattu அப்படின்னு சொல்லி பதிவு போட்ட உடனே நிறைய நண்பர்கள் ஐ ஆம் வெயிட்டிங், சீக்கிரம் போடுங்க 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 அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. என்னோட சூழ்நிலை அடுத்த நாளே அந்த வீடியோ கொடுக்கறதுக்கு ரெடி பண்ணுறதுக்கு கொஞ்சம் ரெடி பண்ணும் பொழுதே ஒரு ஃபோன், அதனால் அந்த இடத்த விட்டு வெளில போகிறது மாதிரி ஆயிடுச்சு. அதனால் வீடியோ கொடுக்க முடியல, மன்னிச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் கீழே கமெண்டில் பார்த்தீங்க அப்படின்னா புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதிக்கு பக்கத்தில் மே மாதம் ஆறாம் தேதி வந்துட்டு முள்ளிப்பட்டி jallikattu அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் மென்ஷன் பண்ணியிருக்காரு. அன்பு நண்பருக்கு நன்றி. நீங்களும் உங்கள் ஊரில் உங்களுக்கு தெரிஞ்ச ஏரியாக்களில் உங்களுக்கு தெரிகிற jallikattu ஏதாவது இருந்தது அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி விடுங்க. ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, என்னால் எல்லா விழாக்குழுவுக்கும் விழாக்குழு நண்பர்கள்ட்ட பேசி வேடிக்கை இருக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லி என்னால் கேட்டு வீடியோ கொடுக்க முடியாது. அதே மாதிரி எல்லா பேத்துக்குமே நம்ம tamilan ட்ரெண்டிங்கிற சேனல் தெரியுமாங்கிறது தெரியாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு தெரிய வருங்கிற பட்சத்தில் நீங்கள் கமெண்ட்லையோ இல்லை எனக்கு கால் பண்ணி தகவல் சொன்னீங்க அப்படின்னா அந்த வேடிக்கையை எல்லா மாட்டுக்காரங்களுக்கும் பிடியக்காரங்களுக்கும் பார்வையாளருக்கும் தெரியப்படுத்தும் பட்சத்தில் இன்னும் சிறப்பாக அந்த வேடிக்கை அமையும். ஓகே ரைட், ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம tamilan trending சேனலை தொடர்ந்து பார்க்குற உங்கள் எல்லாத்துக்குமே வணக்கம். நல்லாவே தெரியும், இந்த எலெக்ஷனுங்கிற ஒரு விஷயத்துக்கும் நம்ம ஜல்லிக்கட்டுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற தீர்ப்பு மதுரை கோர்ட்டில் வெளியில் வந்திருக்குன்னு உங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும். ஆனால் இருந்தாலும் அரசு அதிகாரிகள் வேலைப்பளு காரணமாகவோ அல்லது வேற என்ன காரணங்கிறது சரியாக தெரியல, மஞ்சு விரட்டும் சரி வட மஞ்சு விரட்டும் சரி ஜல்லிக்கட்டும் சரி எங்கேயுமே அனுமதி கொடுக்கல. அதனால் இந்த வருஷம் நடக்க இருந்த தேனிமலை jallikattu சில காரணங்களால் தள்ளி வைக்கப்பட்டுருச்சு. இப்போ எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் பொன்னமராவதிக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய தேனூர் வேடிக்கை வைக்க அதிக வாய்ப்புகள் இருக்குது. போன வருஷமே பார்த்தீங்க அப்படின்னா வேற லெவலில் சூப்பராக அந்த வேடிக்கையை வந்து நடத்தி முடிச்சிருந்தாங்க தேனூர். இந்த வருஷமும் அதே மாதிரியே தான் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. மே மாதம் முதல் வாரம் அல்லது இரண்டாவது வாரத்திலேயே வேடிக்கை வைக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. தேதி உறுதி செய்யும் பட்சத்தில் விழா குழுட்டிருந்து அறிவிப்பு வரும்பொழுது நம்ம சேனல் அதை தனியாகவே பதிவாக கொடுத்துடலாம். ஏன்னா அருமையான வேடிக்கை அது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொன்னமராவதிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பூலாங்குறிச்சி போன வருஷம் வேடிக்கை நடந்துச்சு, இந்த வருஷமும் வேடிக்கை நடக்குது. மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு வேடிக்கை நடக்குது. விழாக்குழு அறிவிப்பு கொடுத்துட்டாங்க. கண்டிப்பாக நாங்கள் மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வேடிக்கை வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. அரசு அதிகாரிகளும் ஒத்துழைப்பு தரேன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இது மட்டும் இல்லாமல் திருச்சி மாவட்டத்தில் மணப்பாறைக்கு பக்கத்தில் ஒரு பிரபலமான வேடிக்கை, அளவான காளைகளுக்கு மட்டும் பாக்கு வச்சு அழைச்சி வேடிக்கை நடத்தக்கூடிய மரடிப்பட்டி வேடிக்கை. வேடிக்கை நடத்துறதுக்கு முக்கிய பொறுப்பில் செயல்படக்கூடிய நண்பர்கள் எல்லா பேருமே ஆர்வமாக தான் இருக்காங்க.
ஊரின் ஒத்துழைப்போட நம்ம மணப்பாறை மழலைப்பட்டி வேடிக்கை பற்றின அறிவிப்பு தேதியோட நம்ம சேனலில் மறுபடியும் ஒரு அறிவிப்பு வரும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் தெற்கு காட்டூர் சிறப்பான காளைகள் சிறந்த காளைகள் எல்லாத்துக்குமே பாக்கு வச்சு அழைச்சி முறையாக நடக்கக்கூடிய வேடிக்கை. இந்த வருஷமும் எலெக்ஷன் முடிஞ்ச உடனே வேடிக்கைக்கு அனுமதி கொடுக்கும்போது விழாக்குழு நோட்டீஸ்லாம் அடித்து வெளியிடும் பொழுது தெற்கு காட்டூரை பற்றின தகவலையும் நம்ம சேனலில் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். இது மட்டும் இல்லாமல் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இன்னும் சில வேடிக்கைகள் சொல்லிட்டு இருக்காங்க. உறுதியாக சொல்லாததுனால அந்த ஊரை நான் பேரை குறிப்பிடாமல் இருக்கேன். அவங்களும் ஓகே சொல்லிட்டாங்க, நாங்களும் வைக்கலான்னு முடிவில் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நான் ஒரு நாள் ரெண்டு நாளில் கூட கண்டிப்பாக அந்த ஊரை பற்றின தகவல் நம்ம சேனலில் கண்டிப்பாக நான் தெரியப்படுத்துவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டத்துலேயும் வேடிக்கை வைக்கலாங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பார்ப்போம், தகவல் கிடைக்கும் பட்சத்தில் அந்த தகவலையும் நம்ம தெரியப்படுத்துவோம். மாட்டுக்காரங்களாம் தயாராகிக்கங்க. நன்றி நண்பர்களே.